உண்மையான பாபாவுடைய கைய நேரடியாக ஷிரடியில தரிசனம் பண்ண ஒரு அதிசயத்தை பத்தி தான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போறேன். பாபாவோட எனக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் பல விஷயங்கள் இருக்கு. அதுல ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, நாங்க ஒரு பெரிய டீமா ஒரு ஐம்பது அறுபது பேர் சேர்ந்து ஷிரடிக்கு ஒரு முறை போயிருக்கோம். போயிருக்கும் போது பாத்தீங்கன்னா அங்க ஃபுல்லா பாபால ஒவ்வொரு இடமா பார்த்து கும்பிட்டுட்டு வரோம். கும்பிட்டு வரும்போது பாபாவோட லெண்டி பார்க்குன்னு இருக்கு. லெண்டி பார்க்ல பார்த்தோம்னா பாபா மரங்கள் நட்டு வளர்த்துட்டு இருந்த இடம். பாபா வாழ்ந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த இடத்துல ஒரு சின்னதா ஒரு பள்ளத்தை நோண்டி அந்த பள்ளத்துக்குள்ள ஒரு மண் அகல் விளக்க வச்சு விளக்கு ஏத்திட்டாரு. விளக்கு ஏத்திட்டு அது நல்லா எரிஞ்சிட்டு இருக்கு. இதை நீதான் பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அவருடைய சிஷ்யன் கிட்ட சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அப்படியே விட்டுறாரு. விட்டு டெய்லியும் பார்க்குக்கு வருவாரு. இந்த லெண்டி பார்க்குக்கு வந்து அவரு மரங்களை நடுவாரு, எல்லாம் பண்ணுவாரு. பண்ணிட்டு கடைசியில என்ன பண்ணுவாரு, அந்த விளக்காண்ட வந்து பார்த்துட்டு போவார். இது ரெகுலரா நடந்துட்டு வந்த விஷயம். இது பாபா வாழ்ந்த காலகட்டம். ஓகேங்களா? சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்து. ஸோ நாங்க போயிட்டு இருந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சுமார் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுன்னு நினைக்கிறேன். அப்ப போயிருக்கும்போது நடந்த அனுபவம் இது. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, நாங்க அந்த டீம் போயிருக்கோம் இல்லையா, அந்த டீம் போயிருக்கும்போது லெண்டி பார்க்கல இந்த அதிசயங்களை பத்தி சொல்ற பாபா இந்த இடத்துல தான் பண்ணிட்டு இருந்தாரு, இது போல அவர் பார்த்துட்டு இருந்தது. அப்ப எரிந்த இந்த விளக்கு அணையா விளக்கா எரியுது. இத்தனை வருஷமா அதை ஆஃப் பண்ணவே இல்லை, அத்தனை வருஷமா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒண்ணு. அப்ப அந்த டீம்ல வந்து ஒரு பையன் என்ன பண்ணா, சின்ன பையன் ஒருத்தன் டொப்புனா என்ன பண்ணா, கிண்டலா கேட்டா, ஆ இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னா. சொன்ன உடனே நம்பிதான்பா ஆகணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கும்போது ஐயோ அப்படின்னு ஒரு சவுண்டு. யாருன்னா அந்த பையனுடைய அண்ணன். அவன் குரல் கொடுக்குறான். இது பக்கத்துல இருந்த ஒரு லேடி ஒருத்தவங்கள இன்னும் ஒரு பெரியவர் ஒருத்தர் கொஞ்சம் ஆச்சரியமா பாக்குறாங்க. என்ன ஆச்சுங்க, என்ன ஆச்சு அப்படி கேட்கும்போது, அந்த விளக்கு இருக்கு இல்லையா, இப்ப எப்படி இருக்கும்னா அந்த இடம் ஒரு சின்னதா கட்டி கூண்டு மாதிரி கட்டி வச்சு அது உள்ள அந்த விளக்கை பத்திரமா வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அந்த உள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த விளக்குக்கு உள்ள, அதாவது அடைச்சிருக்க அந்த ரூம்ல கை மட்டும் உள்ள வந்து அந்த திரியை அட்ஜஸ்ட் பண்ணதை கண்ணால பார்த்திருக்காங்க நம்ம கூட வந்த மூணு பேர். எவ்வளவு பெரிய அதிசயம்! பாபாவுடைய கைய நேரடியா தரிசனம் பண்ண பாக்கியம் சாதாரண விஷயமா அது? அதை சொன்ன உடனே இப்ப சொல்லும் போது கூட எனக்கு அப்படியே பாருங்க, அந்த முடியெல்லாம் அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. அதுதான் பாபாவுடைய மகிமை. ஸோ நாங்க கண்ணு முன்னாடி அனுபவிச்ச பல எக்ஸ்பீரியன்ஸை நான் ஒவ்வொன்றா ஷேர் பண்ணிட்டு இருக்கிறதுல இது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஒரு மகானை நேரடியா தரிசனம் பண்றது சாதாரண விஷயம் கிடையாது. முதல்ல எனக்கு ஒரு முறை நேர்ல தரிசனம் பண்ண கொடுத்தாரு. என் கூட வந்தவங்களுக்கு நான் இருக்கேன்னு சொல்லிட்டு காமிச்சாரு. இது எவ்வளவு பெரிய மிராக்கல்ஸ். இதை போல பல மிராக்கல்ஸ் எங்க வாழ்க்கையில் நடந்திருக்கு. இதை பத்தி ஒவ்வொன்றும் கொஞ்சம் கொஞ்சமா சொல்றேன். பாபாவுடைய அனுகிரகம் உங்க எல்லாருக்கும் உண்டாகட்டும். எல்லாரும் நல்லா இருப்பீங்க. அவருடைய ஆசீர்வாதம் இருந்தால், குரு கடாட்சம் இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக மாறும். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம். சாய்ராம். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல சந்தேகங்களையும் வாழ்வியல் சம்பந்தப்பட்ட பல சந்தேகங்களையும் என்ற கேள்வியா கேட்குறீங்க. நிறைய பேருக்கு அதுக்குண்டான பதிலை நான் முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். மேல உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சந்தேகங்கள் என்ன இருந்தாலும் சரி, அதை நீங்க கமெண்ட்ஸ்ல கொடுங்க. நீங்க கேட்கிற மேக்சிமம் கேள்விகளுக்கு நான் பதிலை கொடுத்துறேன். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு வீடியோவா நான் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். ஏன்னா அது பலருக்கு உண்டான சந்தேகம் பலருக்கு போய் சேரட்டும். சாய்ராம். நல்லது நடக்கும்.